காண வந்து என் கண்முகப்பே தாமரை கண் பிறழ ஆணிச்செம்பொன் மேனியெந்தாய் நின்றருளாய் என்றென்று நாணமில்லாச் சிறுதகையேன் நான் இங்கு அலற்றுவதென் பேணிவானோர் காணமாட்டா பீடுடையப்பனையே என்று பாடுகிறார். அனைத்திலும் உயர்ந்த தரமான பொன்னை ஆணிச்செம்பொன் என்று கூறுவர். அதாவது இதுக்கு மேலே மாற்றமில்லை என்னும்படி செப்பு முதலிய கலப்பில்லாத சிறந்த பொன். பிரசாசிதாரம் சர்வேஷாம் அணீயாம்ச மணியசாம் ருக்மாபம் ஸ்வப்னதீகம்யம் வித்யாத்து புருஷம் பரம் என்று மனுஸ்மிருதி கூறியது போல விரும்பத்தகுந்த திருமேனி படைத்த பிரானே என்கிறார். எம்பெருமானுடைய திருமேனி கருமுகில் போல கருத்த நிறமாயிருக்க செம்பொன் மேனி என்கிறாரே எனில் செம்பொன் என்றது நிறத்திற்கு உவமை கூறப்பட்டது அன்று, ஜொலி ஜொலிப்பை உடைய விரும்பத்தக்க திருமேனி என்கிறார். அந்த சொக்கத்தங்கம் கூட உன் திருமேனி ஒளியின் முன்னே ஒளி மங்கிதான் காணப்படும். சுத்தத்தங்கம் போன்ற திருமேனி அழகை காண்பித்து நான் காணுமாறு என் முன்னே நீ வந்து உன் தாமரை பூ போன்ற திருக்கண்கள் விளங்கும்படி என் கண் வட்டத்திற்குள் நின்று சேவை சாதித்து அருள வேணும் என்று என் வாய் ஓயாமல் சொல்லி வெட்கங்கெட்டவனாய் இருந்து கொண்டு இங்கே பலமுறை சொல்லி அழைக்கிறேனே, இதற்கு ஒரு பலன் கிடைக்கப் போகிறதா என்ன? மேம்பட்டவர்களாய் பிரசித்தி பெற்றவர்களாய் இருக்கிற பிரம்மன் ருத்ரன் முதலான தேவர்கள் எப்போதும் காண விரும்பியபடி நின்றாலும் காண கிடைக்க மாட்டாத பெருமானை தாழ்ந்தவனான நான் காண ஆசைப்படலாமோ? இது நாணமில்லாத செய்கை இல்லையா என்று கூறுகிறார்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.